ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காத சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ வந்து எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நிறையா பேர் கேட்குறீங்க, கால் பண்ணி கேட்குறீங்க, மெசே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க, அப்படி இல்லைன்னா இது பண்ணுறீங்க, என்ன சொல்கிறது, கமெண்ட் பண்ணுறீங்க. என்ன கேள்வின்னு கேட்குறீங்கன்னா, என்ன பொருளுக்கு என்னென்ன கீர் யூஸ் பண்ணுறீங்க, அதே மாதிரி என்னென்ன கலப்பைக்கு என்னென்ன ஆர்பிஎம் யூஸ் பண்ணுறீங்க, கீர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லியிருந்தீங்க நண்பா. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இது, ஒரு வேறு ஒரு விஷயம். கத்தி பாருங்கள், கத்தி தெரியுதான்னு தெரியலையே. கத்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தேஞ்சிருச்சு மேக்ஸிமம். இந்த பக்கம் இருந்து பார்த்தா தெரியல, நல்லா தெரியல. இங்கே பாருங்க, இப்போ தெரியுதான்னு தெரியல. ஆ, ஓரளவுக்கு தெரியுது. மேக்ஸிமம் ஒரு ரெண்டு இன்ச்சு கத்தி தான் இருக்கும், அவ்வளோதான் நண்பா இருக்கும். இங்கே பாருங்க, ரெண்டு இன்ச்சு கத்திலே இந்த அளவுக்கு பயங்கரமான ஃபினிஷிங்கும் வருது. எப்பட்றான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ஆள் கீரில் பெரிய எக்ஸ்போர்ட், அதாவது செமி கிரிப்பர் இருக்குது, பயங்கரமாக அடிக்கும் புல்லு காட்டுக்கெலாம். அது இல்லாத இங்கே பாருங்கள், இதுதான் ஹைலைட்டே. வச்சு நுணுக்கி தள்ளிடுவோம். ஐநூறு ஐநூற்றி நாற்பது எக்கனாமிக் பீட்டியோட போட்டு தான் நண்பா இப்போ ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக இந்த கத்தியில் எத்தனை மணி நேரம் ஓட்டலான்ட்டு ஒரு கணிப்பு உங்களுக்கு. நான் என்ன தா தாராளமாக பத்து பத்து மணி நேரம் ஓட்டிடுவேன். எப்படான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, லோ செகண்டில் தான் ஓட்டுவேன் இத்தனைக்குமே. ஃபினிஷிங் பயங்கரமாக வரும். பதினேழு ஆர்பிஎம் லோ செகண்டில் பதினேழு ஆர்பிஎம் வச்சுக்குவேன். எக்கனாமிக் பீட்டியை போட்டுருவேன். பட்டை கலப்பு கலப்புன்னு வச்சுக்கங்களேன். சீரியஸாக புது கத்தி வெட்டுறத விட இந்த கத்தி புல் வெட்டுறது தான் பயங்கரமாக வெட்டும். ஏன்னா நல்லா சொனப்பு ஏறிக்கிறதுக்கு அதுக்கு வெட்டும். சரி வாங்க, புல்லு ரொட்டேட்டருக்கு முன்னே பார்க்கலாம். ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா புல்லு காடாக இருந்ததுன்னா, புது கத்தியாக இருந்ததுன்னா, அதாவது மே ஓட்டை கீ ஓட்டை சைடு பட்டை, அதாவது மே ஓட்டை கீ ஓட்டைனாலே என்னன்னு சொல்லி நிறையா பேர் தெரியாதவே இருக்கிறீங்க. இதுதான் நண்பா மே ஓட்டை கீ ஓட்டைங்கிறது. புது கத்தி போட்டோம்னா இந்த இடத்துக்கு போட்டுருவோம். ரெண்டாவது கத்தி ரெண்டாவது கண்டிஷன் அப்படிங்கிறது ரெண்டாவது ஓட்டை, கடைசி கண்டிஷன் அப்படிங்கிறது இந்த இடத்துல. கத்தி வந்து தேய தேய கீழே ஓட்டையை வந்து மா கழட்டி கழட்டி கீழே இறக்கிட்டே இருப்போம். இந்த பக்கம் ரெண்டு போல்ட்டு, அந்த பக்கம் ரெண்டு போல்ட்டு இருக்கும் நண்பா. அதே மாதிரி இந்த இதில் வந்து பாருங்கள், ரொட்டேட்டரில் பட்டை வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேர் ரொம்ப மோசமாக வச்சுருக்கிறீங்க. ஒவ்வொரு வண்டிக்காரங்க ஓட்டுறதை பார்த்துட்டு எல்லார் வண்டிக்காரங்களுக்கும் அதே மாதிரியே பேர் வருது. என்னால் இப்போ எடுக்க முடியல. இது வந்து பார்த்திங்கன்னா பாரு சைடு பட்டை, மெயின் பட்டை. இந்த பட்டை தான் வந்து பார்த்திங்கன்னா தேயும். இந்த பெட்டுக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு கீழே ஒரு தனி பெட்டாக இருக்குது. இதுக்கு கீழே இருக்கிறது தனி தேயும். ஆனால் அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா இதில் சைடு செயின் கட்டாயிருக்கும். எப்படியும் ரொட்டேட்ரு ஓவர்லோட் ஆயிடுச்சு. கிரீஸ் எல்லாம் ஆயில் துவஞ்சிருச்சா என்னமோ தெரியல நண்பா, செக் பண்ணணும். ஆயில் வேறு கசஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆயில் செக் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. சைடில் கழட்டி விட்டு பார்க்கணும், இல்லைனா ஆயில் ஊற்றணும். இது இந்த பட்டா இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொட்டேட்டர் செயினே எடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா வெல்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வெல்டு வச்சு மூணு செட்டு கத்தி தேஞ்சிருச்சு. இப்போ இது மூணாவது செட்டு. ஒரு நாலு டு அஞ்சு செட்டு வரலையும் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஈரத்துலேயும் வரலையும் ஓடிச்சுன்னா, வரலே ஓடிட்டு இருந்ததுன்னா மூணு செட்டு கத்திக்கு வரும். ரொட்டேட்டருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, வண்டி வேறு வருது, வீடியோ எடுக்கிறதுக்கே சையாக இருக்குது. ஆ சரிங்கண்ணா. இது என்னமோ சொன்னேனே. ஆ ரொட்டேட்டருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஃபைவ் செவன் பை பழைய மாடலில் வந்து ஃபஸ்ட்டு கியரில் ஓட்டுறது இது செகண்டில் ஓட்டுவோம், அது செகண்டில் ஓட்டுறது இது தேர்டில் ஓட்டுவோம் நண்பா. ஆஸ் யூஸ்வல் ஆர்பிஎம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியமாக பதினஞ்சு டு பதினாறு. ஸ்ப்ரிங் கலர் கீருன்னு வந்து பார்த்தீங்கன்னா லோ செகண்டு லோ தேர்டு. அதாவது உழவு ஓட்டின காட்டுக்கு சோள விதப்பாக இருந்ததுன்னா லோ தேர்டு, பில்லு காடாக இருந்ததுன்னா லோ ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி கரும்பு கட்டை ஓட்டுறதோ இல்லை வாழைக்கட்டை கட்டை ஓட்டுறதோ இல்லை சும்மா ஒரு வாழைத்தோப்புக்குள்ளே ஓட்டுறதோ, வாழைக்கட்டை இருந்து ஓட்டுற மாதிரி இருந்தாலோ இல்லை தீவன கட்டை இதெல்லாம் ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா தீவன கட்டை வந்து ஓட்டையிலன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா லோ ஃபஸ்ட்டில் போட்டு பதினேழாயிரம் வைப்போம். ஏன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்கான இது, இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபினிஷிங் வருமேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு. அதாவது நார்மல் உழவு காட்டில் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா லோ தேர்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி ஸ்ப்ரிங் கலப்பைக்கும் அஞ்சு கொத்து கலப்பைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆம் கலப்பைக்கும் மீடியம் செகண்டில் வச்சு பதினஞ்சாயிரம் ரூபாய் வைப்போம். லோடில் பதினாலு பதிமூணு கூட வரும். ஓவர் லோடு கொடுக்கையில பதிமூணு கூட வரும் நண்பா. அதனால் பதினஞ்சு வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கியர் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபோர் வீல் டிரைவாக இருந்தால் இன்னும் ஒரு ஆர்பிஎம் கம்மியாக வைக்கலாம். ரொட்டேட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் வீல் டிரைவாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரே ஆர்பிஎம் தான் நண்பா. ரொட்டேட்டரோ மல்ச்சரோ எதாக இருந்தாலும். அதாவது கலப்பைக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பதினஞ்சு ஆர்பிஎம் வைக்கிறீங்கன்னா பதினஞ்சுங்கிறது பதிமூணு பதினாலு வச்சா போதும்னு வச்சுங்களேன். ஏன்னா ஃபோர் வீல் டிரைவிங்கில் அந்த டயர் ஸ்லிப்பேஜ் இருக்காது. இந்த டயரும் வந்து பார்த்திங்கன்னா இழுத்துட்டு போய்கிட்டே இருக்கும் முன்னாடி டயரும். அதனால உங்களுக்கு டயர் தேய்மானமும் கம்மியாகும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மைலேஜும் ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கும். அரை லிட்ரு சேர்த்தி போயிட்டாலும் உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, வெண் இழுவு திறன் இன்னும் நல்லாயிருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி வண்டி வந்து பார்த்திங்கன்னா மல்ச்சருக்கு செட் ஆகுமா செட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நண்பா, எனக்கு தெரிஞ்சு ஜா இதை விட ஜாண்டீர் வந்து பார்த்தீங்கன்னா பீட்டா பவர் அதிகம் தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. நான் வந்து மல்ச்சரில் வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. இதில் வந்து ஆனால் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் ஓட்டியும் பார்த்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா செமி கிரிப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கீர் இருக்குது. அதனால எனக்கு வந்து எனக்கு இண்டிவிஜுவலாக பர்சனலாக சொல்ல போனால் எனக்கு வந்து சட்ருக்கு இந்த வண்டி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது நண்பா.
அப்புறம் என்ன கொஸ்டின், ஏன் மல்ச்சருக்கு வந்து எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐம்பது ஹெச்பி, அதாவது நாற்பத்தொம்போது தான், நாற்பத்தொம்போது ஹெச்பிலேயே இந்த வண்டி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கீர் லோ ஹை மீடியம் இருக்குது பாருங்கள். அந்த லோ ஃபஸ்ட்டு போடையில வண்டி பொறுமையாக போகும். பதினேழாயிரம் வச்சோம்னா பயங்கரமாக லோடு தாங்கி ஓடும் நண்பா. அதனால வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த வண்டி வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வண்டியில் மைனஸ் பாயிண்ட் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி நிறையா பேர் கேட்குறீங்க. செல்ஃப் மோட்ரு நிறைய பேர்த்துக்கு ப்ராப்ளம் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து என்னான்னு சொல்லிட்டு தெரியல. எனக்கே சம்திங் ரெண்டு மூணு டைம் வச்சுருக்குது செல்ஃப் மோட்ரு வேலை. கொஞ்ச நேரத்துக்கு ஸ்டார்ட்டே ஆகாது, அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அதுவே ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம எதுவும் தொந்தரவு பண்ண தேவையில்ல. அடுத் அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா, மேஜர் கம்ப்ளைண்ட் என் வண்டியில் பயங்கரமாக அனுபவிக்கிறேன். என்னடான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மீட்ரு தான். அப்படியே இருங்க, இப்போ பாருங்கள், தொடச்சி தான் வச்சுருக்கிறேன், இப்போ இருக்குது. ஒவ்வொரு நேரம் இப்படி போட்டோங்களா, இன்னும் ஸ்டார்ட் ஆகல. நோட்டில் பண்ணணுமா? நோட்டில் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். பார்த்தீங்களா, அவ்வளோதான், மீட்ரு வந்து எந்திரிக்காது. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டே சொல்ல போனால் எந்திரிக்காது. இப்போ லைட்டே எந்திரிக்காதுங்கிற மாதிரி ஆ எரியல. ஆ இப்போ எரியுது. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீட்டரே வந்து பார்த்தீங்கன்னா நண்பா ஒர்க் ஆகாது. ஏன்னா இதெல்லாம் நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். பருப்போட போகையில் ஆந்திரா போனேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நம்ம வீடியோவெல்லாம். போக போக லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், அப்படியே லைட் ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி தான் மீட்டரும். எனக்கு மே பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீட்ரு லை ஒயரிங் கொஞ்சம் பிரச்சனை வருது. அதே மாதிரி செல்ஃப் மோட்ரு அப்பப்போ கம்ப்ளைண்ட் வைக்குது. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது கம்ப்ளைண்ட்டான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு மற்றபடிலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நீட்டாக அது பாட்டுக்கு ஓடுது. இழுவைக்கு சீரியஸாக பயங்கரமாக இருக்குது நண்பா. இதை ஏன் போய் சொல்லாட்டி இழுவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது. எனக்கு டூ வீல் டிரைவே போதும் அப்படிங்குது. ஃபோர் வீல் டிரைவர் இருந்தால் இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பெனிஃபிட் அளவுக்கு இழுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே நண்பா, அதே மாதிரி இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன மைனஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா எனக்கு இருக்கிற மைனஸ் பாயிண்ட்டுன்னு சொல்ல போனால் இதுதான், இதை விட்டால் வேறு எதுவுமே இல்லை. அதனால ஓகே பாய், வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் நண்பா. அதே மாதிரி வீடியோ வந்து யாராவது சப்ஸ்கிரைபர் பண்ணாத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காத ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணி விட்டு பாருங்க நண்பா. Okay bye.